ஹலோ விவர்ஸ், நம்ம இன்றைக்கி குட்டி பாப்பாக்காக சின்ன கதைங்கள்லாம் பார்க்கலாமா? ஒரு காட்டில் ஒரு பறவைகள், எல்லா பறவைகளும் தனக்கு தனித்தனியாக ஒரு ராஜாங்கத்தை அமைச்சு எல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருந்ததுங்களாம். அதில் நம்மளுடைய பச்சைக்கிளி இருக்கு இல்லையா, அவங்க அம்மா அப்பா அவங்களோட குழந்தைங்கன்னு 3 பேரும் அவங்க தான் அந்த காட்டுக்கு அந்த சின்ன பகுதியை பிரித்து அதுக்கு ராஜாவாக இருந்துகிட்டு இருந்தாங்களாம். அதில் ராஜா பச்சைக்கிளி என்ன பண்ணுச்சான், போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வரத்துக்காக வெளியில் போச்சான். அந்த நேரத்தில் அந்த குட்டி பச்சைக்கிளி இருக்கு இல்லையா, ராணி பச்சைக்கிளி, அது என்ன சொல்லிச்சான், அம்மா அம்மா நான் போய் வெளியில் போய் நான் வந்து கிளிகிளிச்சான் பழம் வந்து சாப்பிட்டுட்டு வரேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரேன்னு சொல்லியிருக்காங்கம்மா, நான் போகட்டுமாம்மா அப்படின்னு கேட்டுதான். போயிட்டு அப்பா வரத்துக்குள்ளே சீக்கிரம் வந்துடுமா அப்படின்னு அம்மா பச்சைக்கிளி சொல்லிச்சான். சரின்னு இந்த குட்டி பச்சைக்கிளி பறந்து போச்சான். அங்கே போயிட்டே இருக்கும்போது அதோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்களாம். எல்லோரும் போய் சேர்ந்து அந்த மரத்து மேலே ஏறி உக்காந்துச்சிங்களாம். அங்கே அந்த கிளிகிளிச்சாம்பழம் நிறைய தொங்கிச்சான். எல்லாத்தையும் பிரித்து சாப்பிட்லான்னு ஆசையாக போய் எல்லாத்துலேயும் வாய் வச்சு சாப்பிட ஆரம்பிச்சதுங்களாம். அதுங்களுக்குள்ளேயே ஒரே சண்டை வந்துடுச்சான். அந்த நேரம் பார்த்து அங்கே ஒரு மாய வேடன் ஒருத்தன் வந்தானாம். அவன் என்ன பண்ணானா, இந்த குருவிங்கெல்லாம் ரொம்ப பழங்களை சாப்பிட்டு ரொம்ப அழகாக இருக்குங்க, இதுங்களை நம்ம பிடிச்சிட்டு போய் அதை சாப்பாடு பண்ணி நம்ம சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சானா அந்த வேடன். சரின்னு அந்த குருவியை பார்த்து, எனக்கு ஒரு பழம் வந்து அழகாக எனக்கு ஒரு பழமாக பறித்து பறித்து போடு அப்படின்னு கேட்டானாம். சரின்னு இந்த ஏமாந்த ராணிக்குருவி அந்த ஒவ்வொரு பழமாக பறித்து போட ஆரம்பிச்சுதான். அதுக்கப்புறமா அவன் பிளான் பண்ணானாம், என்ன செய்யலாம் இந்த குருவியை, உன் கையால் ஒரு பழம் பறித்து போடு அப்படின்னு நானாம். சரின்னு அது கையால் ஒரு பழத்தை பறித்து அப்படியே போட்டுதான். போட்டோன்னா அப்படியே பிடிச்சிட்டானாம். பிடிச்சி தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் தன்னோட மனைவி கிட்ட கொடுத்து, இதை வந்து சமைச்சு வை, நான் போய் இன்னும் நிறைய வேட்டையாடிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போயிட்டானாம். அவள் அப்புறம் பொண்டாட்டி என்ன பண்ணாளாம், அவளும் சமைக்கிறதுக்காக அந்த குருவியை பிடிச்சாளாம். அப்போ இந்த குருவி சொல்லிச்சான், அம்மா அம்மா என்னை ஒன்றும் செய்யாதீங்கம்மா, நான் வந்து இந்த காட்டுக்கே ராஜாவோட ஒரே பொண்ணு, நான் ஆசையாக பழம் சாப்பிட வந்தேன், இந்த வேடவர் தான் என்னைய வந்து பிடிச்சிட்டு வந்துட்டாரு, என்னை காப்பாற்றுங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா, இந்த நாட்டுக்கே படியளக்கிற மன்னனோட பொண்ணா நீ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பறக்க விட்டுருவாங்களாம். சரின்னு இதுவும் பறந்து போயிடுமா. அவங்க அம்மா கிட்ட போய், அம்மா அம்மா, எனக்கு இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் வந்ததுமா, அதனால தான்மா வந்து வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லி கேட்டுதான். பார்த்தியா, நான் உனக்கு அப்பாவுக்கு தெரியாமல் உன்னை அனுப்புனேன், நீயும் சொல்லாமல் அப்பாட்ட போயிட்ட, அப்பா ரொம்ப கோவமாக இருக்காங்க, நீ பார்த்து பக்குவமாக அப்பா கிட்ட பேசுமா அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்னு இந்த குருவியும் போய் இந்த மாதிரி நான் நடந்தது அப்படின்னு சொல்லி இந்த கிளி பேசித்தான். சரின்னு அவங்க அப்பா சொன்னாங்களாம், இனிமே யார்கிட்டையும் சொல்லாமல் கொள்ளாமல் இந்த மாதிரி வெளியிலலாம் போகக்கூடாது, போனால் ஆபத்து வரும், ஆபத்து வந்தால் நாங்கள் வந்து உன்னை காப்பாற்ற வர முடியாது, அதனால சமத்தா வீட்லேயே இருக்கணும், அம்மா அப்பா பேச்சை கேட்கணும் அப்படின்னு அப்பா பச்சை கிளி சொல்லிச்சான். இந்த குருவியும் பச்சை கிளியும் ஓகே அப்பா, நான் இனிமேல் இதுமாரி தப்பெல்லாம் செய்ய மாட்டேப்பான்னு மன்னிப்பு கேட்டுதான். இதுலேருந்து என்ன தெரியுது குட்டி பாப்பாங்களா? அம்மா அப்பா பேச்சை தட்டக்கூடாது, சொன்ன பேச்சை கேட்கணும். இதுதான் நம்ம இந்த கதையோட அர்த்தம். ஓகே பாப்பா, thank you பாப்பாங்களா.